பாஜகவுல சமத்துவ மக்கள் கட்சியை இணைச்சதுக்கு அந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில கடுமையான அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. ஆதாயத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் கட்சியை அடமானம் வச்சுட்டாருன்னு விமர்சனமும் எழுந்திருக்கு.
சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுல இணைக்கிற நிகழ்ச்சி நடந்த இடத்திலேயே கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு சமகவோட நிர்வாகி இளஞ்செழியன். அவரை அங்கிருந்து வெளியே அனுப்ப பாஜகவினர் முயற்சி பண்ண காட்டாற்றை கட்டுப்படுத்த முடியுமாங்கிற மாதிரி கோபம் குறையாம தொடர்ந்து ஆத்திரத்தை கொட்டி தீர்த்துட்டாரு. எதுக்கு இவ்ளோ ஆவேசம்னு செய்தியாளர்கள் கேட்க, சரத்குமாரை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களோட நிலைமை என்னங்க ஆகிறதுன்னு கேட்டிருக்காரு.
தலைவர் முடிவு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது.
ஏன்?
தேவையில்லாத ஆளை அவர் நம்பி லட்சக்கணக்கு பேர் இருக்கான். அவர் இந்த முடிவு எடுத்து தவறு.
சரி.
கூட்டணி வச்சு கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு அவர் எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் வந்தோம். அவர் கட்சியை நினச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியல.
தொண்டர்கள்ட்டெல்லாம் பேசினாரா? கலந்துக்கிட்டாரா?
யார்ட்டையும் பேசலை, தொண்டர்களும் தெரியாது, மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாது. கேட்டால் அவங்க அப்படி சொல்லுதாங்க.
சுயநலம் தான் பாக்குறேன்.
சுயநலம், அவர் சுயநலம் ஜெயிக்க மாட்டார்.
சுயநலம் தான் பாக்குறீங்க.
அவங்க கட்சிக்காரங்க துட்டை போட்டு செலவழிச்சிட்டு ஒம்பா போக கூடாதுன்னு செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, என் மனைவிட்ட கேட்டேன் அப்படின்றாரு, உங்கள்கிட்ட கேட்கலையா? அப்ப
அவர் மனைவிட்ட கேட்டு கட்சி நடந்ததை என்ன சொல்றதை கேளுங்க. மனைவிட்ட கேட்க அவர் அபிப்பிராயம் என்ன? நான் எங்கள் மனைவிட்ட கேட்காம கட்சி நடத்துறது, கட்சியில் இருந்து நாங்கள் செயல்பட்டு தப்பாக போச்சு, அவ்வளோதான்.
இல்ல, என் மாமியார் சொன்னாங்க நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னாரு.
அது அப்போ அது முடிஞ்சு 2 மாதம் ஆச்சு. அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல கேக்குறேன். இப்ப
என்னண்ணா பாஜக நாங்கள் வேலை பார்க்க போக மாட்டோம். எங்களுக்கு பாஜகலாம் வேண்டாம். நான் அந்த வேட்டியை அப்படியே மடித்து வச்சுட்டு உட்காந்து விடுவோம், அமைதியாக உட்காந்து விடுவோம்.
துண்டை கழட்ட போறீங்க, அந்த துண்டை கழட்ட போறீங்களா?
துண்டமே போட முடியாதுண்ணா, அவுத்து வச்சு விடுவோம், அவ்வளோதான். பாஜக நாங்கள் போகலண்ணே, யாரும் விருப்பப்பட்டு போகலண்ணே, நாங்கள் போக மாட்டோம்.
அதாவது சரத்குமார் அவர்கள் நடிகர் இருந்தபோது நாடார்களுக்கு ஒரு அமைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை முன்னிலைப்படுத்தி எல்லாரும் ஒரு அரசியல் அமைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சரத்குமார் வந்து முன்னிலைப்படுத்தி தலைமை பொறுப்பை ஏற்க வச்சு ஒரு கட்சியை தொடங்க வச்சு எல்லாமே இன்னைக்கு நம்ம இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நம்முடைய மக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் அவருக்கு செலவழித்து அவரை ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அவரை தலைமையாச்சு அழகு பார்த்தாங்க. ஆனால் அவர் இன்னைக்கு செஞ்ச செயல் வந்து உண்மையிலேயே நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்துறதா தான் நான் பார்க்கேன். அவர் போட்டோம், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவருக்காக இன்னைக்கு 10-15 வருஷமாக கூட இருந்து ஒன்றிய செயலராக, கிளை செயலராக, மாவட்ட செயலராக அந்த பொறுப்புகள் இருந்து தான் சொத்து சொத்தெல்லாம் இழந்து செலவழிச்சவன் இன்னைக்கு அவங்க எங்கே போவாங்க?
இவர் வந்து ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இன்னைக்கு பணம் வாங்கிட்டு போனாரா இல்லை எப்படிங்கிறது எனக்கு நான் கண் கூட நேரடியாக பார்க்கல. எல்லாருமே இப்போ என்ன நினைப்பாங்க, சரத்குமார் வந்து பெரிய அமௌண்ட் வாங்கிக்கிட்டு எல்லாம் அவர் கூட இருந்த அவ்வளோ பேர்த்தையுமே தெருவில் விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி அவர் மேலே எல்லாரும் அந்த கண்ணோட்டத்தை தான் இன்றைக்கி நான் கூட அன்றைக்கி அந்த கண்ணோட்டத்தை தான் இன்றைக்கி அவரை பார்க்குறேன். ஏன்னா அவரால் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவரால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இன்றைக்கி இருக்காங்க இன்றைக்கி அரசியல் ரீதியாக அவர். அதனால் அவர் வந்து இன்றைக்கி பிஜேபி கூட போனது நான் தவறுன்னு சொல்லலை, ஆனால் நாடார் சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆதாயத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் கட்சியை பாஜக கிட்ட சரத்குமார் அடமானம் வச்சுட்டாருன்னு குற்றம் சாட்டியிருக்காரு சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து விலகி சமத்துவ மக்கள் கழகம் ஆரம்பிச்ச எர்ணாவூர் நாராயணன்.
அவருடைய அரசியல்வாதி வாழ்க்கையில் வந்து எந்த விதமான அடிப்படையான தொண்டர்களும் கிடையாது, ரசிகரும் கிடையாது, யாரும் கிடையாது. ஆனால் அவர் சினிமா மோகம் என்ற ஒரு சூழ்நிலையில், சினிமா நடிகர் என்ற சூழ்நிலையில் தான் இன்று தினம் பாரதிய ஜனதா அவர்கள் பதவி அவர்களுக்கு வந்து இணைத்திருக்கிறாரே தவிர அவர் பின்னால் எந்த தொண்டரும் கிடையாது, நிர்வாகியும் கிடையாது, யாரும் கிடையாது, மக்களும் கிடையாது. அவருடைய சுயநலத்துக்காக சேர்ந்திருக்கார். ஒவ்வொரு தேர்தலும் நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு தேர்தலிலும் கொண்டு போய் அவர் சுயநலத்துக்காகவும் அவருடைய நிதி நிலைமைக்காகவும் சேருவாரே தவிர அவர் வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற தொகுதியில் நிற்கின்ற மக்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும், தேர்தல் நிற்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அவர்கிட்ட கிடையாது. இது வந்து தேர்தலோட ட்ராமா. வருகின்ற எந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலும் இதுதான் செய்து கொண்டிருக்கிறார். இது உண்மையான வார்த்தை, இது எந்த தப்பும் கிடையாது.
2019 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவை கடுமையா விமர்சிச்சு பேசின சரத்குமார் 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல சமத்துவ மக்கள் கட்சியையே பாஜகவுல இணைச்சிருக்காரு. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிக்கிட்டு இருக்கு.
பாஜகவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. பாரதிய ஜனதா கட்சி பல திட்டங்களை அறிவித்து செயல்பாட்டில் அவர்கள் சிறப்பாக இல்லை என்பதை நேற்று கூட சொல்லியிருக்கேன். நேற்று நீங்கள் படித்தீங்கன்னா எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. சிறந்த திட்டங்களாக இருக்குமோ என்று ஐயப்பாட்டில் இதை பார்த்து கொண்டிருக்கும் போது அது சிறந்த திட்டங்கள் செயல்முறையிலே வந்து அது வந்து சரியாக இல்லை என்பது என்னுடைய கருத்து.
பாஜகவுடைய கூட்டணியில சமத்துவ மக்கள் கட்சி இருக்காதுன்னு முடிவு எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்களோ அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் நான் சொல்கிறேன். ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடுமையான உழைப்பு, உறுதி, நேர்மை. நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களைப் போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் தான்.
நடுராத்திரியில முடிவு பண்ணி பாஜகவுல சரத்குமார் இணைஞ்சாருன்னா பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையே நடத்தியிருக்காங்க டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும். விடிய விடிய நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன் பாஜக மீது கடந்த காலங்களில் வைத்த விமர்சனம் பற்றி புதிய விளக்கத்தை அளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
கடந்த தேர்தல்களை போலவே இப்பவும் பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நட்சத்திர விடுதியில விடிய விடிய நடந்திருக்கு. பாஜக ஒன்றிய அமைச்சர்கள் எல் முருகன், கிஷன் ரெட்டி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கிண்டியில இருக்கிற தனியார் நட்சத்திர விடுதியில நடந்த பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டு இருக்காங்க. பாஜகவோட இந்த குழுவை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரு அதிமுக உரிமை மீட்பு குழுவோட ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம். ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது கண்டிப்பா ரெட்டலை சின்னத்துல தான் போட்டியிட போறோம்னு அடிச்சு சொல்லியிருக்காரு பன்னீர்செல்வம்.
கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றதனால் மெகா கூட்டணியாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கூட்டணி ஒரு தொகுதியை 2-3 பேர் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு உறுதியாக எட்டப்படும். உறுதியாக நான் கிளைம் பண்ணுவேன். உறுதியாக இரட்டை சின்னத்தில் கிடைக்கும். நாங்கள் அந்த சின்னத்தில் தான் நிற்போம்.
பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து பாஜக குழுவை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாரு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். நோட்டா கூட போட்டி போடுற பிஜேபியோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்க நாங்க போவோமான்னு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட டிடிவி தினகரன் இப்போ பிஜேபி கூட்டணியை வெற்றி பெற வச்சு மோடியை மூன்றாவது முறையா பிரதமராக்குறது தான் தங்களோட ஒரே லட்சியம்னு சொல்லியிருக்காரு.
எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற கிணத்துல விழுவுறதுக்கு போவோமா நாங்க? பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டில் அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி. பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
பிஜேபி தமிழ்நாட்டில் நோட்டா கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு அந்த கட்சியோடைய கூட்டணியில் நீங்க இணையறீங்க. அமமுகவோட பாஜக இணையல.
இல்லை இல்லை இல்லை, அதாவது
அவ்வளவு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருச்சா?
நான் வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான திட்டங்களை, குறிப்பாக இந்த நம்ம ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம், ஸ்டெர்லைட் திட்டங்களெல்லாம் போன்ற திட்டங்களை மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டு மேலே திணிச்சா என் வாழ்நாள் முழுவதும் அவங்கள எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இப்போ அவங்களோட செல்ல முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குதுன்னு சொன்னேன். இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் திட்டமோ ஸ்டெர்லைட் திட்டத்திலேயோ அவங்க எந்தவித அழுத்தமும் கொடுக்கல. நீதிமன்றம் அதை இண்டிபெண்ட்டாக திரும்ப சொல்லியிருக்காங்க. நம்ம விவசாயிகள்லாம் இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கோ மீத்தேன் திட்டத்துக்காகவோ போராட்டம் நடத்துகிற சூழ்நிலை இல்லை. அவர்கள் தமிழ்நாட்டின் தேவைகளை புரிந்து கொண்டு குறிப்பாக வருங்காலத்தில் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தருவார்கள். ஏற்கனவே பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அதனால் தொடர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து திட்டங்களை பெற்றுத் தருவதற்காக அந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கோம்.
பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளோட பேச்சு நடந்துகிட்டு இருந்த அதிமுக திடீர்னு மன்சூர் அலிகானோட கூட்டணி பேச்சு நடந்திருக்குது. சமூக வலைதளங்கள்ல கடும் விமர்சனத்திற்கு ஆளாகி இருக்கு. கூட்டணிக்கு ஒருத்தரும் கூப்பிடலன்னு நேத்து வரைக்கும் சொல்லிட்டு இருந்த மன்சூர் அலிகான் திடீர்னு அதிமுக கூட்டணிக்கு வந்தது எப்படி? அவரோட வருகையால அதிமுகவுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விவாத பொருளாவே மாறி இருக்கு. என்ன நடந்துச்சுன்னு இப்போ பார்க்கலாமா?
இந்திய ஜனநாயக புலிகள்னு கட்சியை தொடங்கி நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போறதா நடிகர் மன்சூர் அலிகான் அறிவிச்சிருந்தாரு. முதல்ல ஆரணி தொகுதியில போட்டியிட போறதா அறிவிச்சவரு அங்க வேற ஒரு பிரபலம் போட்டியிட இருக்கிறதால தான் வேலூர்ல போட்டியிட போறதாகவும் அறிவிச்சாரு. உடனடியா வேலூர்ல பிரச்சாரத்தையும் தொடங்கின மன்சூர் அலிகான் கூட்டணிக்கு வர்றோம் வர்றோம்னு சொல்றாங்க, ஆனா யாருமே வரமாட்றாங்க, அதான் நாங்களே நேரா களத்துல இறங்கிட்டோம்னு சொன்னாரு.
கூட்டணி தொடர்பாக எதுவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா இங்க?
அதுதான் ஏன் நடத்துகிறோம் நடத்துகிறோம், அவங்க இந்தா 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 இந்தான்னுட்டு இருக்காங்க. அதனால சரி நம்ம வேலைகளை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா காலம் குறுகியது, காலம் பொன் போன்றது. அதனால் இந்த வேலூர் என்ற வேலூருக்கு வந்துள்ளோம். தண்ணி பயங்கரமாக தாகம் எடுக்குது. வேறு எங்கள் ஊரில் இருக்கையில அவ்வளோ தாகம் எடுக்கலை. அப்போ இங்கே வெயில் வாட்டம் அதிகமானு தெரியுது.
ஒரு பக்கம் போட்டியிட போற தொகுதிகளை அறிவிச்சு பிரச்சாரத்தையும் தொடங்கின மன்சூர் அலிகான் திடீர்னு அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லப்பட்ட பாமகவே இன்னும் அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவை சந்திக்காத நிலையில மன்சூர் அலிகான் அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவோட நேரடியா பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு.
அதிமுக கூட்டணியை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண தயாரா இருக்கிறதா சொன்னதோட கூட்டணியில ஒரு தொகுதியாவது எங்களுக்கு ஒதுக்கணும்னு கோரிக்கையும் வச்சிருக்காரு. மன்சூர் அலிகானோட திடீர் ஆதரவால திக்குமுக்காடி போன முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, Dindigul Srinivasan அடங்கிய பேச்சுவார்த்தை குழு எதுவா இருந்தாலும் தலைமை கிட்ட பேசிட்டு சொல்றதா சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த அதிமுக திடீர்னு மன்சூர் அலிகான் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துற அளவுக்கு அந்த கட்சிக்கு என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் சமூக வலைத்தளங்கள்ல பலரது கேள்வியா ஆகியிருக்கு.
மக்களை ஏமாத்துறதுக்காக தான் கேஸ் விலையில 100 ரூபாயை மோடி குறைச்சிருக்கிறதா குற்றம் சாட்டி இருக்கிற அமைச்சர் ஏவா வேலு எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு கலைஞர் எழுதின பாட்டையும் பாடி காட்டியிருக்காரு. மதுரவாயில நடந்த பொதுக்கூட்டத்துல இப்போ நடக்கிற ஆட்சியை பத்தி அப்பவே கலைஞர் பாட்டு எழுதிட்டாருன்னு சொன்னாரு.
எங்கேயாவது வியாபாரம் ஆகவில்லை என்று சொன்னால் சில நேரங்களில் கடையில பார்ப்போம், 10% டிஸ்கவுண்ட். நம்மளாம் ஓடி வந்து 10% டிஸ்கவுண்ட் ஓடுறாரு மொத்தம் அன்னைக்கு அடிக்கடி நடக்கும் கடையில போய் பொருள் வாங்குறது. அப்படி 400 ரூபாய் இன்றைக்கு 2014 இருந்த கேஸ் இன்றைக்கு கணக்கு எடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் 918 ரூபாய். நேற்றைய முந்தைய தினம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக டிஸ்கவுண்ட் கொடுக்கிறாரா? எவ்வளவு கொடுக்கிறார்? 100. 400 ரூபாய் கேஸ் சிலிண்டர் விலை என்ன? இன்றைக்கு 918 ரூபாய் விற்கிறது. 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டீங்கன்னாக்கா ஆக நம்மளுடைய கொடுக்க வேண்டியது 818 குறைஞ்சிருக்கிறதா விலை? ஆக இந்த விலைவாசிக்கு யார் காரணம்? மாநில அரசாங்கமா? இல்லை, அவர்கள் தான் காரணம். நான் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற எனக்கு ஒரு நினைவுக்கு வருகிறது. முத்தமிழறிஞர் அண்ணன் கலைஞர் அவர்கள் திரையுலகத்தினுடைய கர்த்தா, அவர்கள் திரையுலகத்தினுடைய சக்கரவர்த்தி அவர்கள். அவர்தான் ஒரு படத்திற்கு, மலைக்கள்ளன் என்கிற ஒரு படத்திற்கு கதைவசனம் தீட்டினார், பாடலும் எழுதினார்கள். அந்த படத்தில் தான் சொல்லுவார்கள், எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார். யாரு? மோடி நடிக்கிறார், மோடி நடிக்கிறார். ஆக இப்போ வர நிகழ்ச்சியை மையப்படுத்தி அந்த கலைஞர் அப்பொழுதே இந்த மலைக்கள்ளன் படத்தில் இப்படி ஒரு பாடலை புரிந்திருக்கிறார். அதற்காக நான் சொல்றேன்.
நாட்டு மக்களை தன்னோட குடும்பம்னு சொல்ற பிரதமர் மோடி தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட்டு டெபாசிட் வாங்க முடியுமான சவால் விட்டிருக்காரு காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS Elangovan. ஈரோட்ல செய்தியாளர்கிட்ட பேசும்போது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே CAA சட்டத்தை தூக்கி எறிவோம்னு சொன்னதோடு மகளிர் உரிமை தொகையை பிச்சைன்னு சொன்ன குஷ்புவையும் கடுமையா விமர்சிச்சிருக்காரு EVKS Elangovan.
வந்திருக்கின்ற மோடி அவர்கள் இன்றைக்கு ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டு வருகின்றார்கள். எப்படியாவது தமிழக மக்களை மயக்கி அவர்களிடம் வாக்குகளை பெற்று எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் டெபாசிட்டாவது வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அடிக்கடி இங்கே வந்து போய் கொண்டிருக்கின்றார். குடும்பம் உங்களுக்கு இல்லையே என்று சொன்னால் நாட்டு மக்கள் தான் என்னுடைய குடும்பம் என்று சொல்கின்றார். நாட்டு மக்களை தன்னுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடிய மோடிக்கு நான் சவால் விடுகின்றேன். முடிந்தால் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியிலே நின்று டெபாசிட் வாங்கினால் உங்களை பிரதமராக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சிஏ சட்டத்தை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு தூக்கி எறியும். பிச்சை எடுப்பதில் குஷ்புக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். விரைவில் அந்த நிலைமை அவருக்கு வரும்.
தேர்தல் வர நேரத்துல சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது பாஜகவோட சந்தர்ப்பவாதம்னு விமர்சிச்சிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy. கிருஷ்ணகிரியில செய்தியாளர்கிட்ட பேசும்போது இரட்டை இலை சின்னம் தொடர்பா எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறத பத்திய கேள்விக்கு அவங்க இழுத்த இழுப்புக்கு போகாததால இது மாதிரி நிறைய வரும்னு, இதை ஏவி விட்டவங்க கனவு பலிக்காதுனும் பாஜகவை சூசகமா சாடி இருக்காரு KP Munusamy.
இந்த சிஏ சட்டம் வந்தவுடனே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கடுமையாக மத்திய அரசை விமர்சித்திருக்கிறார். மக்களை பிளவுபடுத்துவதற்கு இந்த அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சந்தர்ப்பவாதம், எப்படியாவது மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர் நடக்கின்ற தகுதிட்ட ஆட்டங்களில் இதுவும் ஒன்று. மக்கள் நிச்சயமாக நல்ல தீர்ப்பளிப்பார்கள்.
தேர்தலில் இது பிரதிபலிக்குமா?
தேர்தல் பிரதிபலிக்குமா பிரதிபலிக்கவில்லையா என்றால் கூட தீர்ப்பு நிச்சயமாக இந்த சந்தர்ப்பவாதிகளுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை எப்படியாவது அவர்கள் இழுப்புக்கு இழுக்கலாம் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் நாங்கள் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தவர்கள். அந்த சுயமரியாதை இயக்கத்தில் வந்த நாங்கள் சுயமரியாதையோடு நின்று கொண்டிருக்கிறோம். எனவே இது போன்ற வழக்குகள் யாரால் எவரால் பதிவு செய்யப்படுகிறது என்பது எங்களுக்கு தெரியும். அதை முறையாக எதிர்கொள்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட சின்னம், சட்டபூர்வமாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்ட பொதுச் செயலாளர். எனவே அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் எங்களிடத்தில் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்திலுடைய மாநில வகை உறுப்பினர் இருக்கிறார்கள். ஏதோ இவர்கள் முயற்சி செய்வதற்கு முயற்சி பார்க்கிறார்கள். நிச்சயமாக அவர்களை ஏவி விட்டவருடைய கனவு பலிக்காது.
ஒரு பொது நிகழ்ச்சியில எதிரெதிர் நிலைப்பாட்டுல இருக்கிற ரெண்டு கட்சிக்காரங்க நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டா வாக்குவாதத்துல ஈடுபடுறது வழக்கமா நடக்கிற ஒண்ணு. ஆனா ஆரணியில நடந்த நிகழ்ச்சி ஒண்ணுல ஒரே கட்சியை சேர்ந்த ரெண்டு தரப்பு சேர்ந்தவங்க வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க, என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான சேவூர் ராமச்சந்திரனுக்கும் மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதாவுக்கும் நீண்ட நாளா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கடந்த மாசம் 26ஆம் தேதி நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டத்துல இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாவே வெடிச்சது. கூட்டத்துல பேசுற சேவூர் ராமச்சந்திரன் கட்சிக்காரங்க ஒதுக்குறாங்கன்னு புலம்ப அவரோட ஆதரவாளருங்க மாவட்ட செயலாளர் ஜெயசுதா ஒழிகன்னு முழக்கமிட்டாங்க. இந்த விவகாரமே இன்னும் அடங்காத நிலையில ஆரணியில நடந்த அரசு விழாவில கலந்துக்க வந்த சேவூர் ராமச்சந்திரனுக்கு சால்வை அணிவிக்க ஜெயசுதா ஆதரவாளரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற நிர்வாகியுமான ஆனந்த் மறுப்பு தெரிவிச்சதால ரெண்டு தரப்பும் வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க.
அனுப்புங்க. ஆமா, பேசுறீங்க பேசுறீங்க. நான் தான் பேசுறேன்னா உங்க பையன் கேட்கல என்ன? யார் கூப்பிட்டா நீ ஏற்பாடு பண்ணி நீ போய் அப்படின்னு கேட்கல, பின்ன நான் பேசலன்றீங்களா? கம்முருங்க, விடுங்க. கட்சி பண்ணாதான் ஒரு மரியாதை கிடைக்கும். இரு, நான் பாத்துக்கிறேன்.
இதோட நிக்காம எங்க வார்டுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சேவூர் ராமச்சந்திரனை பார்த்து அவங்க கேட்க கொந்தளிச்ச ராமச்சந்திரன் அந்த நிர்வாகிங்க மீது தலைமை கிட்ட புகார் கொடுங்கன்னு அருகே நின்னுட்டு இருந்த ஜெயசுதாவை வலியுறுத்தினாரு.
இந்த பகுதி என்ன பண்றீங்க நீங்க? இந்த பகுதி என்ன பண்றீங்க நீங்க? நீங்க பண்ணதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. வாங்க, ஒண்ணுமே பண்ணாம இவர் பண்ணுவாரு. இவரை முன்னிட்டு வந்து நாங்க எல்லாம் ரிப்பன் கட் பண்ணோம்.
ஒரு கோடி போட்டேன், எல்லா தெருவுக்கும் ட்ரைனேஜ் கட்டினேன். கிளையில இந்த ஊர்ல ஓட்டு அதிகம், 10% அதிமுக, 100% அதிமுக ஓட்டு இந்த ஊர்ல.
சரி, நீங்க ஒன்றிய மேல சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
யாருக்கு நாம சொல்றது? உங்கள் தான் சொல்லணும், மாவட்ட செயலாளர் தான் நான் சொல்லுவேன்.
நான் என்கிட்ட சொல்லிட்டீங்களா? நான் பாத்துக்கிறேன், தலைமையில சொல்லிடுறேன். நான் தலைமையில சொல்லிடுறேன்.
நீங்க சொல்லுங்க. 100% அதிமுக ஓட்டு.
ஒன்றிய சொல்லிட்டீங்களா? சரியா போச்சு, விடுங்க.
கூட்டணி தொகுதி பங்கீடுன்னு நிறைய பிரச்சனை இருக்கிற இந்த சூழல்ல திருவண்ணாமலை மாவட்ட அதிமுக கோஷ்டி பூசலால அந்த கட்சி தலைமைக்கு புது தலைவலி உருவாகி இருக்கு.
ஒன்றிய பாஜக ஆட்சியில அமலாக்கத்துறை எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துற துறையா மாறி இருக்குன்னு குற்றம் சாட்டியிருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராஜ். சீர்காழியில நடந்த பொதுக்கூட்டத்துல பேசும்போது சிபிஐ மேல இருந்த பயமே போயிடுச்சுன்னு தேர்தல் ஆணையரை அச்சுறுத்தி ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறதாகவும் புகார் சொல்லியிருக்காரு.
அமலாக்கத்துறை அது அமலாக்கத்துறை அல்ல, எதிர்கட்சிகளை, எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களை அச்சுறுத்துகிற ஒரு துறைதான் அமலாக்கத்துறை. ஏற்கனவே சிபிஐ சொன்னா CBI Central Bureau of the Investigation என்று சொல்லுகிற மத்திய புலனாய்வு துறைன்னா ஒரு பயம், அச்சம் இருக்கும். இந்த அச்சமெல்லாம் போயிடுச்சு, பயமெல்லாம் போயிடுச்சு.
அமலாக்கத்துறையும் சிபிஐயையும் கையில வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, தேர்தல் நடக்கிறதுக்கு நோட்டிபிகேஷன் வரப்போகுது. 15ஆம் தேதி நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்றான். தேர்தல் கமிஷனர் 3 பேர், தலைமை தேர்தல் ஆணையர், 2 ஆணையர்கள். ஏற்கனவே ஒரு ஆணையருக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டார், பணி ஓய்வு, அந்த இடம் காலியாக இருக்கிறார். ஒரு ஆணையர், ஒரு தேர்தல் சீஃப் கமிஷனர், இந்த 2 பேரும் தான். அதில் ஒருத்தர் முந்தா நாள் ரிசைன் பண்ணிட்டான். இதுக்கு என்ன பெரிய மிக முக்கியமான ஒரு ஆபத்து இருக்குன்னா, இது ஒரு நாடகம். அந்த ஆணையரை வற்புறுத்தி ஏதோ ஒரு மிரட்டல் செய்து அவரை ரிசைன் பண்ணிட்டான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.